இந்த முறையும் விஜயை காலி பண்ணார் அஜித் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாரும் வந்து ஈகிளாக வந்து கோட் படத்தினுடைய அந்த மூணாவது சிங்கிள் அப்டேட்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா திடீர்னு காலம்பரை வந்து அஜித்தினுடைய மயிலாளர் சுரேஷ் சந்திரா ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னா அஜித் வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து 32 வருஷம் ஆனிருக்கு. அந்த 32 வருஷம் ஆனதுக்காக ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணி அந்த போஸ்டரில் சில வாசகங்கள் ரொம்ப கேட்சியாக இருந்தது. பெரிய நம்பர்ஸில் 32 போட்டு 32 ஆண்டுகள் தீரா சாதனைகளும் ஆறா வழிகளும் எதிர்த்து வெல்லும் விடாமுயற்சி அப்படிங்கிற ஒரு வாசகத்தோட அந்த போஸ்டர் இடம்பெற்றிருந்தது. இது வரைக்கும் விடாமுயற்சியிலேருந்து ரிலீஸ் பண்ண அந்த 4 போஸ்டர்ல இதுதான் ரொம்ப ஆப்டா பக்கவா அமைஞ்ச போஸ்டர். எக்கச்சக்கமாக ரசிகர்களால் இது வைரலாக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த போஸ்டர் தான் ட்ரெண்டிங்கில் இருக்கு. ஆனால் இன்னைக்கு 7 மணிக்கு வந்து இந்த படத்தினுடைய விஜய் நடித்த கோட் படத்திலேருந்து மூணாவது சிங்கிள் ரிலீஸ் ஆகும்னு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. நேற்று இரவு 7 மணிக்கு அந்த படத்தோட ஒரு சின்ன ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ரோமோ வீடியோவில் வந்து ஏதாவது வித்தியாசமாக விஜயோட ஒரு ஸ்டெப் ஒன்று இன்க்ளூட் பண்ணி, இல்லை அவங்க ரெண்டு பேருக்கான ஒரு கெமிஸ்ட்ரியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஃபோட்டோஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தா சப்புன்னு இருந்தது, எதுவுமே இல்லை. வழக்கம் போல் கல்பாத்தியா கோரம், அப்புறம் அர்ச்சனா கல்பாத்தி, அப்புறம் வெங்கட் பிரபு, யுவன் சங்கர் ராஜா, விஜய்னு போட்டு ஒரே ஒரு ஃபோட்டோ போட்டு அந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. எதுக்குடா அந்த ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் பண்ணாங்கன்னே தெரியல, அந்த லெவலில் தான் இருந்தது. ஆனால் ஏற்கனவே 2 பாடல்கள் ரிலீஸ் ஆச்சு, விசில் போடு அண்டு சின்ன சின்ன கண்கள். 2 பாடலுமே எதிர்மறையாக விமர்சனங்களாக இருந்தது. அதான் முதல் பாடல் கொஞ்சம் கம்மியாக இருந்தது பீஜம், செகண்ட் பாடலாவது ஓகே பவதாரணி வாய்ஸில் கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து விஜய் பர்த்டேக்கு ரிலீஸ் பண்ண அந்த கிளிம்ஸ் வீடியோ ஓரளவுக்கு பீஜம் கேட்குற மாதிரி யுவன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. ஆனால் அந்த மூணாவது சிங்கிள் எப்படி இருக்க போகுது, ஏன்னா அவரே பாடியிருக்காரு அந்த பாடலை, அதனால எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருந்தது. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ரோமோ வீடியோ இருக்குன்னு பார்த்தா கான்ட்ராஸ்டாக எதுவுமே இல்லாத மாதிரி ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்தோன்னு ரசிகர்கள்லாம் பயங்கர அதிர்ச்சி விஜய் ரசிகர்களுக்கு. அதனால வந்து ஒரு சில கமெண்ட்ஸும் பார்த்தா பேசாமல் அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம் அப்படின்லாம் சொல்லி கமெண்ட் போட ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னாக்க, நம்ம ஒரு விஷயத்தை பற்றி சுவாரஸ்யத்தை கூட்டுறதுக்காக செய்கிறோம்னா அது உண்மையில சுவாரஸ்யமாக இருக்கணும், அதை வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. அது மாதிரி தான் அந்த தேர்டு சிங்கிள் வெளியாக போகிறதுன்னு சொல்லி ரிலீஸ் பண்ண ப்ரோமோ வீடியோ ரொம்ப சப்பையாக இருந்ததுனால அது பெருசாக ரசிகர்கிட்ட எடுபடலை. இதற்கிடையே இந்த தேர்டு சிங்கிள் வந்து சூப்பராக ஹிட் ஆகிடும், பயங்கரமாக வைரல் ஆகிடும்னு பார்த்தா அதுக்குள்ளே அஜித் வந்து ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணி வழக்கம் போல் அவர் ட்ரெண்டிங்கில் போய் உட்காந்துட்டாரு. ஏற்கனவே இந்த சின்ன சின்ன கண்கள் பாட்டு ரிலீஸ் பண்ணுற அன்னைக்கு முத நாள் இது மாதிரி இந்த பாடல் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தார் வெங்கட் பிரபு. எல்லாரும் ஈகிளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கப்ப பார்த்தோன்னா அஜித் வந்து அஜர்பைஜானில் வந்து அந்த ஒரு ரேஸ் கார் ஓட்டின ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த வீடியோ பயங்கர ட்ரெண்ட் ஆகி அன்னைக்கு பூரா சோஷியல் மீடியாவில் அவர் தான் ட்ரெண்டிங்கில் உட்காந்தாரு. ஸோ அந்த டேர்மும் வந்து விஜய் அடித்து காலி பண்ணார் அஜித். இந்த டேர்மும் இன்னைக்கும் அதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதனால வந்து அதாவது அஜித்துக்கு எப்போதும் விளம்பரம் பிடிக்காது விளம்பரம் பிடிக்காதுன்னு சொன்னாலும் அவர் தான் முன்னாடி வந்து விளம்பரத்தில் நம்பர் 1 நிற்கிறாரு. ஸோ அஜித் ரசிகர்கள் அதை பயங்கரமாக தெறிக்க விட்டுறாங்க சோசியல் மீடியாவில். அப்படிதான் இன்னைக்கு நடந்திருக்கு. இன்னும் அந்த மூணாவது சிங்கிள் பார்க்கல. ஸோ சிங்கிளை பார்த்ததுக்கப்புறம் எப்படி இருக்க போகிறத பற்றி நாளைக்கு பேசலாம். நன்றி.